அது 8 வழிச்சாலை போட்டு இந்த போக்குவரத்து நெரிசல் சாலை விபத்தை தடுக்கத்தான் நாங்கள் இதை செய்கிறோம். சரி, குடிச்சு 2 லட்சம் பேர் சாகுறானே, அதை கொஞ்சம் நிறுத்துங்களேன். காக்கா செத்தா என்ன, சிட்டு செத்தா என்ன, மைனா செத்தா என்ன, கொக்கு செத்தா என்ன, ஒன்றும் இல்லை ராஜா, நீ செத்துருவ ராஜா, அதான் பிரச்சனை. இப்போ ஆற்று மணலை விற்று தின்னாச்சு, கடைசியாக மலை மணல் எம் சாண்டு இங்கிலீஷில் பேர் வச்சுட்டான். ஏ ரஜினிகாந்த் கூட நீ படம் எடுறா, அது கூட பரவாயில்ல. அவன் இருந்து எந்திரிச்சு போன நாற்காலியை கட்டி பிடிச்சி படம் எடுத்துக்கிட்டு இருக்கியே. பாதி இந்திய முக்கால்வாசியை வித்துட்டான், அது தெரியாமல் நம்ம தெரியுறான் இந்தியா வளருது வளருதுன்னு. எங்கிட்டு வளருது?
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சீமானோட பேசுனதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச, முக்கியமாக அனைவரும் பார்க்க வேண்டிய சில காணொலிகளை இன்னைக்கு பார்க்கலாம். இதே மாதிரியான காணொலிகளை பார்ட் 1 ஒன்று போட்டிருக்கேன், இது பார்ட் 2. இந்தியா வளர்ந்து வளர்ந்து பல பேர் பீத்திக்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. அதுலயும் முக்கியமா இந்த பாஜக காரணங்க. அப்படி இந்தியா வளர்ந்து வளர்ந்து சொல்றவங்க கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேளுங்க, உங்க வளர்ற இந்தியாவில் எங்க சொந்தமா ஒரு விமானம் கூட இல்லைன்ற கேள்வியை ஃபர்ஸ்ட் நீங்க கேளுங்க. அடுத்து எது வளர்ச்சின்றத முதல்ல நம்ம பார்ப்போம்.
பாதி இந்திய முக்கால்வாசியை வித்துட்டான், அது தெரியாம நம்ம தெரியுறான் இந்தியா வளருது வளருதுன்னு. எங்கிட்டு வளருது, எங்கிட்டு வளருது? இவன் காட்டுற வளர்ச்சி என்பது நோய் கட்டி. ஜிம்முக்கு போறேன், எல்லா தசைநார்களுக்கும் எல்லாவற்றுக்கும் பயிற்சி கொடுத்து உடலை வலுப்படுத்துறதுதான் பயிற்சி. தோள்பட்டை மட்டும் அடிச்சு அடிச்சு இப்படி பண்றது அது கட்டி. இவன் ஸ்மார்ட் சிட்டி தானே சொல்லுவான், ஸ்மார்ட் வில்லேஜ் இருக்கா? இவன் நகர்ப்புற வளர்ச்சியில தான் கவனம் செலுத்துவான். அங்க புல்லட் ட்ரெயின் ஓடும், என் ஊர்ல சைக்கிளே ஓடாது. இவன் நகரத்தை மட்டும் பளபளப்பா கண்ணாடி, அதுக்கு பின்னாடி பஞ்சடைஞ்சதால பசி.
நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளவோ அறிவார்ந்த முன்னோர்கள் தலைவர்கள் வாழ்ந்து மறைந்த வரலாறு நம்மளுக்கு தெரியும். அப்படிப்பட்ட நம்ம தமிழ்நாட்டில் இந்த ஜென்ரேஷன்ல ஒரு குறிப்பிட்ட அளவு தற்குறிகளும் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்ற விஷயம் உங்களுக்கு நல்லா தெரியுமா? இதை கேட்க கொஞ்சம் வருத்தமா இருந்தாலும் அதான் உண்மை.
ஏ ரஜினிகாந்த் கூட நீ படம் எடுறா, அது கூட பரவாயில்ல. அவன் இருந்து எந்திரிச்சு போன நாற்காலியை கட்டி பிடிச்சி படம் எடுத்துக்கிட்டு இருக்கியே. இதை பாக்குறவன், உலகத்துல பாக்குறவன் இந்த இனக்கூட்டத்தை கேடுகட்ட இனம்னு நினைக்க மாட்டானா சொல்லுங்க? மானமும் வீரமும் உயிரென்று வாழ்ந்த ஒரு இனக்கூட்டம் இப்படி மானம் கட்டு போய் அவர் இருந்து எந்திரிச்சு போயிட்டாரு, அந்த உதில போய் உட்கார்ந்து படம் எடுத்துக்கிட்டு வருது. ஏ பைத்தியக்கார கூட்டம் நினைக்க மாட்டானாடா? பக்கத்துல இருக்க கேரளாவில் இருக்க மலையாளிகளை பார்த்து கத்துக்கிறவனாமா? இன்னும் மம்முட்டி மோகன்லாலை விட சிறந்த நடிகர் இருக்கானா? பிரேம் நசீர் சூப்பர் ஸ்டார், மலையாளத்துல 500 படம் நடிச்சிட்டாரு. ரசிகர்களை எல்லாம் மொத்தமா கூட்டுறாரு. மேடையில் நின்று பேசிட்டு இருக்கும்போது பல லட்சக்கணக்கான ரசிகர்கள், நான் கட்சி ஆரம்பிக்க போறேங்கிறாரு. கூட்டத்துல இருந்து சரச்சரன்னு செருப்படுத்தி வச்சுட்டான். சத்தியமா நடந்துச்சு. அதோட முடிஞ்சு. எந்த நடிகனுக்கும் கட்சி ஆரம்பிக்கணுங்கிற ஆசை இல்லை, முடிஞ்சு. அவனுக்கு தெரியும், உம்மன் சாண்டி வேற, பினராயி விஜயன் வேற, மம்முட்டி வேற, மோகன்லால் வேற. நீ நடிச்சியா கைதட்டுறோம், காசு கொடுக்குறோம், போய்கிட்டே இருந்துருவான். பினராயி விஜயன் சைக்கிளில் போய் முருங்கா வேண்டி வீட்டுக்கு போவார். ஆளு எடப்பாடியே ஹெலிகாப்டர் போய் தான் பாக்குறாரு.
நம்மளா பொதுவாக அந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருப்போம், ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் மனுஷனே கடிக்கிறான்ட்டு. இந்த கதை யாருக்கு பொருந்ததோ இல்லையோ, இந்த 60 ஆண்டுகளா நம்ம நாட்டை ஆண்ட தலைவர் பக்காவா பொருந்தும். அப்படி என்ன பண்ணாங்கன்றதை நீங்களே பாருங்க.
பத்மாசுரன் சிவபெருமான்ட்ட வரத்தை கேட்கிறான். யார் தலையில கை வச்சாலும் அவன் அப்படியே சாம்பலாயிரணும்னு இவர் தந்தேன்றார். கடைசி என்ன ஆயிருது? நீ கொடுத்த வரம் பழிக்குதா இல்லையான்னு பார்ப்போம், உன் தலையில கை வச்சு பார்ப்போம்ன்றான். அந்த கதையா?
கரமென நீண்ட பூமித்தாயின் மரங்களை வெட்டினோம். ரத்த நாளங்களாக ஓடுகிற நதியை அள்ளி தின்னோம். தலையென உயர்ந்து நிற்கும் மலையை இப்ப நொறுக்கிறோம். இப்ப ஆத்து மணலை வித்து தின்னாச்சே, கடைசியா மலை மணல், எம் சாண்டு, இங்கிலீஷ்ல பேர் வச்சுட்டான் எம் சாண்டு. மலையில இருந்துதான் உனக்கு அருவி, அருவிதான் ஆறு, ஆறுதான் நீரு, நீருதான் சோறு, வயிறு, உயிர், வாழ்க்கை. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப மலையை நொறுக்கிறான். நாங்க குவாரி வச்சிருக்கோம், பெரிய வெங்காயம் இவரு, இவன் பாட்டம் தான். பல லட்சம் ஆண்டுகளுக்கு, பல கோடி ஆண்டுகளாக இயற்கை உனக்கு கொடையாக கொடுத்தது ஆறு, மணல், மலை. உன்னால மணலை உருவாக்க முடியாது ராஜா, உன்னால மலைகளை உருவாக்க முடியாது, உன்னால உருவாக்க முடியாத நீ அழிக்க கூடாது, அழிக்க கூடாது.
பொதுவாக இந்த அரசியல்வாதியெல்லாம் என்ன பேசுவாங்க, அந்த கட்சியில் அவன் எவ்வளோ கொள்ளடிச்சான், இவன் எவ்வளோ கொள்ளடிச்சான், இதை பற்றி பேசுவாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வரலாற்றையும் பேசுவாங்க. ஆனால் ஒரு அரசியல் தலைவர் இதெல்லாம் தாண்டி சயின்ஸ் அறிவியலையும் பேசுறாருன்னா அது அண்ணன் சீமான் மட்டும்தான்.
சூரிய ஒளி, அதுல கடல் நீர் வெப்பமாகி நீராவியாகி மேல போகுது. உடனே மேகம் ஆயிறது இல்ல, அதுக்கு அடர்த்தி இல்ல, கணம் இல்ல. அப்ப மறுபடியும் என்ன செய்யுது? மனித உடல், பறவைகளின் உடல், விலங்குகளின் உடல், மரங்களின் வியர்வை, இதெல்லாம் சேர்ந்து ஆவியாகி மேல போகுது. அப்ப அந்த ஏற்கனவே இருக்கிற நீராவியோட இது போய் சேருது. காற்று மண்டலத்தில் சுத்தி இருக்கிற தூசி, அந்த கரி, இதெல்லாம் சேர்ந்து மேகமாக உருவெடுக்குது. அந்த மேகத்தை காற்று தள்ளிக்கொண்டே போகுது. தள்ளிக்கொண்டே போய் ஒரு இடத்துல ஒருத்தர் தடுத்து நிறுத்துறாரு. அவர் யாருன்னா அவர் தான் மலை. இப்ப எங்களுக்கு கடல் இருக்கு, ஆனா நாங்க மழை பொழிவை பெற முடியல. ஏன்னா எங்களுக்கு மலைகள் இல்லை. எங்க கடல்ல இருந்து இந்த நீராவி போய் தேனி, கம்பம், மேற்கு தொடர்ச்சி மலை பக்கம் பெஞ்சிருது. காரணம் அங்க மலை இருக்கு. அந்த மலைகள்ல அடர்ந்த மரங்கள் இருக்கு. நுட்பமா வழங்கணும். இந்த மரம் எதுவுமே நம்ம பாட்டனும் முப்பாட்டனும் நடல. இந்த மரத்தை நட்டு வளர்த்தது அவ்வளவும் பறவைகள் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். ராஜா, இதை விளங்கணும் ராஜா. காக்கா சத்தா என்ன, சிட்டு செத்தா என்ன, மைனா செத்தா என்ன, கொக்கு செத்தா என்ன, ஒண்ணும் இல்ல ராஜா, நீ செத்துருவ ராஜா, அதான் பிரச்சனை. இந்த பறவைகள் நட்டு வளர்த்தது அந்த மரத்தை, அதை பாதுகாத்தது சிங்கம், புலி, கரடி, யானை, நாய், பாம்பு எல்லாம் இதை வளர்த்து பாதுகாக்குது. 200 அடி 100 அடிக்கு உயர்ந்து நிற்கிற மரங்கள், அடர்ந்த காடுகள் குளு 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 குளுன்னு இருக்குது. அப்ப மேகம் வந்து எங்க குளிர்ச்சியாக இருக்கிறதோ, எங்க குளு குளு என்று இருக்கிறதோ அங்க நீரை கொட்டிடுது. அப்ப மேகத்தை அறுவடை செய்கிற ஆற்றல் மரங்களுக்கு தான் இருக்கு.
திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது இந்த 8 வழிச்சாலையை எதிர்த்தது. ஆனா ஆளுங்கட்சி ஆனதுக்கு அப்புறம் அதை ஆதரிக்க தொடங்கிடுச்சு. இந்த 8 வழிச்சாலையை ஆதரிக்கிறதுக்கு முதல்வர் ஸ்டாலின் என்ன காரணம் சொல்றாருன்னா, சாலை நெருக்கடியால மக்கள் எல்லாம் உயிரிழக்கிறாங்க, இந்த உயிரிழப்பை கட்டுப்படுத்த தான் இந்த 8 வழிச்சாலைன்னு சொல்றாரு. இந்த அளவுக்கு மக்கள் உயிர் மேல அக்கறை உள்ள முதல்வர் கிட்ட நம்ம இந்த கேள்வியை கேட்கணுமா இல்லையா?
முதலமைச்சர் பேசுறாரு பத்தியெல்லாம், உள்கட்டமைப்பு வெரி இம்பார்ட்டன்ட். அது 8 வழிச்சாலை போட்டு இந்த போக்குவரத்து நெரிசல், சாலை விபத்தை தடுக்கத்தான் நாங்கள் இதை செய்கிறோம். சரி, குடிச்சு 2 லட்சம் பேர் சாகுறானே, அதை கொஞ்சம் நிறுத்துங்களேன், டாஸ்மாக்கை மூடுங்களேன். மக்கள் உயிர், மனித உயிர் மேல அவ்வளோ அக்கறை கொண்ட முதலமைச்சர் 8 வழிச்சாலையில ஏன் இவ்வளவு அக்கறை? கமிஷன்ஸ். இந்த புரோக்கர் பயலுக எப்பவுமே கமிஷன்ல கவனமா இருப்பான். முதலமைச்சர் என்பவன் ஆல் இந்திய புரோக்கர்ஸ், பிரதமர் என்பவன் இன்டர்நேஷனல் புரோக்கர்ஸ். இல்லைன்னு சொல்லு, யாராவது வா, நாங்கள் ஒரு மேடையில் நிற்கிறேன், நீ ரெண்டு பேரும் பேசுவோம். என்னைக்குமே என் அன்பிற்குரிய தம்பி தங்கைகள் ஒன்றை விளங்கணும். சந்தை பொருளாதாரத்தை, வர்த்தக பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்டிருக்க ஒரு நாட்டின் தலைவன் உள்நாட்டு வெளிநாட்டு பெரும் முதலாளிகளுக்கும் சொந்த நாட்டு மக்களுக்கும் இடையே தரகு வேலை பார்க்க முடியுமே ஒழிய தலைவனாக இருந்து மக்களுக்கு சேவை செய்ய முடியாது, இது சத்தியம்.
ஒரு நாட்டுக்கு, அதுவும் குறிப்பா மனிதர்களுக்கு காடுகள் எந்த அளவுக்கு முக்கியன்ற விஷயம் உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட காடுகள் நம்ம நாட்டுல எந்த அளவுக்கு இருக்குன்றத அண்ணன் கனடாவையும் இந்தியாவையும் கம்பேர் பண்ணி ஒரு தகவலை சொல்லியிருப்பாரு. ஆனா நான் உங்ககிட்ட சொல்றது என்னன்னா, மரங்களை பாதுகாக்கிறதுல தமிழ்நாடு எந்த அளவுக்கு கேவலமா இருக்குன்றதை நீங்க பார்க்கணும்னா கூகுள் மேப்ல கேரளாவையும் தமிழ்நாட்டையும் ஒப்பிட்டு பாருங்க. முக்கியமா அந்த பார்டர்ல இருந்து கேரளாவை பாருங்க, எந்த அளவுக்கு பசுமையா இருக்குன்றத. இதை பார்த்தாலே நீங்க புரிஞ்சுக்கலாம் தமிழ்நாடு எந்த அளவுக்கு கேவலமா இயற்கை வளங்களை பாதுகாக்குதுன்ற விஷயத்தை.
ஒரு நாட்டில், ஒரு தேசத்தின் நிலப்பரப்புல 3ல் 1 பங்கு காடுகள் இருக்கணுங்கிறான். 33 விழுக்காடு காடுகள் இருக்கணுங்கிறான். 33 விழுக்காடு காடுகள் இருக்கணுங்கிறான், மரங்கள் இருக்கணுங்கிறான். ஒரு மனிதனுக்கு 422 மரங்கள் தேவைங்கிறான். ஒரு மனிதனுக்கு குறைஞ்சபட்சம் 422. கனடா என்கிற ஒரு நாடு ஒரு மனிதனுக்கு 10,000 மரங்கள் வச்சிருக்கு. 10,000 மரங்கள் ஒரு மனிதனுக்கு. ஓ நாடு 28 மரம் தான் வச்சிருக்கு. அதுல இந்த வரதா புயல், கரதா புயல், கஜா புயல் பாதிக்கு மேல போயிடுச்சு. 28 மரம். ஒரு கார் வெளியிடுகிற நச்சு புகையை, அந்த கரும்புகையை கட்டுப்படுத்த 6 மரங்கள் தேவைங்கிறான். எத்தனை லட்சம் கார்கள் ஓடுது, எவ்வளவு மரங்கள் இருக்கு? என் தம்பி தங்கைகள் சிந்திச்சு பார்க்கணும். இந்த நாட்டில் பல லட்சக்கணக்கான ரசிகர்களை நாங்க வச்சிருக்கிறோம். ஒரே தேர்தலில் முதலமைச்சர் அந்த புடுங்கிகள்கிட்ட நான் சொல்றது, ஓ உருவப்படம் பொறிச்ச பதாகைக்கு பால் ஊத்துறவன்ட்ட சொல்லணும். நீ அதுக்கு பதிலாக ஒரு மரத்தை நட்டு நீரை ஊத்துறான்னு நீ சொல்லணும். அப்பதான்டா நீ என் மண்ணை நேசிக்கிற, நீ அப்பதான்டா நீ எனக்கு தலைவனாகிற தகுதியை பெறுவ.
மனிதர்கள், அதிலும் குறிப்பா இந்த ஆட்சியாளர்கள் எவ்வளவு இரக்கமில்லாத மிருகங்கள்ன்றத இந்த ஒரு வீடியோவிலே நீங்க புரிஞ்சுக்கலாம்.
அண்ணல் காந்தியடிகள் இங்க சிலை இருக்கு, என்ன கற்பிக்கிறாரு? இந்த பூமி தாய், நம் இயற்கை அன்னை, எல்லா உயிர்களுக்குமான தேவையை தந்து விடுகிறாள். எல்லா உயிர்களுக்குமான தேவைக்கும் தந்து விடுகிறாள். ஆனால் மனிதனின் பேராசைக்கு தர முடியாமல் தவிக்கிறாள் என்று சொல்றார். புத்தன் என்ன கற்பிக்கிறான்? ஒரு பூவில் தேனை உண்ண வருகிற வண்டு அந்த பூவுக்கு எந்த சேதத்தையும் ஏற்படுத்தாமல் தேனை உண்டு திரும்புவது போல மனிதர்கள் நீங்கள் இயற்கையை பயன்படுத்திக்கணுங்கிறார். ஆனா அவன் எப்படி பண்றான்? எப்படி இருக்கு பாருங்க. மலையை நொறுக்கிறான். இவனால உருவாக்க முடியுமா? நம்ம தாத்தன் பாட்டெல்லாம் வீடு கட்டி வாழலையா? இப்படி ஆத்து மணல் அள்ளி திண்டு மலையை நொறுக்கி வச்சுட்டு போனானா? உனக்கு என்ன கோடி கோடியா வங்கியில பணம் போட்டானா? இல்ல ஆடிக்காரன் அம்பாக்காரன் உனக்கு ஒரு கார் வச்சுட்டு போனானா? இல்ல, அவன் உனக்கு ஏரி அப்படியே வச்சான், கம்மாயா அப்படியே வச்சான், மரத்தை அப்படியே வச்சான், மலைகளை அப்படியே வச்சுட்டு போனான். ஏன்? இந்த உலகம் ஒண்ணுது இல்ல. வருங்கால தலைமுறைகள், வருங்கால சந்ததியினரோடது. நீ வாடகைக்கு வாங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஒரு வாடகை வீட்டுக்காரன் வீட்டு உரிமையாளரிடத்தில் எப்படி பத்திரமாக வீட்டை ஒப்படைத்து விட்டு செல்வானோ, அப்படி இந்த பூமியை உன் வருங்கால பிள்ளைகளிடத்தில் நீ பத்திரமா படைச்சிட்டு போகணும். இந்த தலைமுறையிலே நீ வாழ்ந்து தீர்த்து விடுவதற்கு பூமி உனக்கானது அல்ல. மழை போனா என்ன எனக்கு காசு, ஆறு போனா என்ன எனக்கு காசு இல்ல. ஒரு காலகட்டத்தில் இனி வாழவே முடியாது என்கிற நிலை வரும்போது மாபெரும் புரட்சி கிளர்ச்சி இந்த நிலத்தில் வெடிக்கும். அன்னைக்கு எவனும் எதிர் நிற்க முடியாது.